தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு உண்டான ஒரு அற்புதமான தருணத்தை பற்றி தானுங்க இந்த பதிவில் பார்க்க போகிறோம். தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு உண்டான முழுமையான வார பலன். தனுசு ராசியாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் தனுசு ராசிக்கு ஏழாவது பாவகத்தில் இருந்து தன்னுடைய சுயசாரத்தில் இருந்து தனுசு ராசியை பார்க்கக்கூடிய அருமையான நேரமும் இந்த வாரம்தான். தனுசு ராசிக்கு ரெண்டாவது பாவகத்துக்கு அதிபதி தனஸ்தானாதிபதி தனகாரகன் உங்கள் ராசியை பார்க்கிறாரு. தனஸ்தானாதிபதியும் உங்களுடைய ராசியை பார்க்கிறாரு. இந்த நேரத்தில் தனஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் வக்ரகதியில இருந்து, தொழில் ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய புதனுடைய பார்வையில் இருந்து, சூரிய பகவானுடைய பார்வையில் இருந்து உங்களுடைய ராசியை பார்க்கக்கூடிய அருமையான நேரம் தானுங்க இந்த வாரம். செப்டம்பர் மாதம் இருபத்தெட்டாம் தேதியிலிருந்து அக்டோபர் மாதம் நாலாம் தேதி வரைக்கும் பொற்காலம் தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு. ஐயா, சான்ஸ் கொடுத்தாதான் நம்மளால் சாதிக்க முடியுமா சாதிக்க முடியாதான்னு நம்ம காட்ட முடியும். சான்ஸே இல்லாமல், சந்தர்ப்பமே இல்லாமல் உன்னால் சா சாதிக்க முடியுமா முடியாதானா யாராலையும் முடியாது. இன்றைக்கி சாதித்தவங்களுக்கு எல்லாருக்கும் ஏதாவது ஒரு தருணத்தில் இந்த பிரபஞ்சம் ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கோம், ஒரு சந்தர்ப்பம் கொடுத்துருக்கோம். இன்றைக்கி ஆயிரம் பேர் வேலை செய்கிறாங்க என் நிறுவனத்திலன்ட்டு இன்றைக்கி கம்பீரமாக சொல்லக்கூடியவங்க எல்லாமே ஒரு காலகட்டத்தில் ஒன்றுலேருந்து தான் மேலே வந்திருந்திருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு சந்தர்ப்பத்தை கொடுத்த நேரம் இந்த பிரபஞ்சம் தனுசு ராசியில் பிறந்த உங்களுக்கு மீண்டும் அந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பம் ஏற்படுத்தும். என்னடா இவர் இப்படி சொல்கிறாருன்னு நினைக்கிறீங்களா? நீங்கள் நினச்சாலும் தப்பில்லை, அதுக்கு விளக்கம் கொடுக்குறேனுங்க. தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு உண்டான மிகப்பெரிய ஒரு அற்புதம் என்னன்னா, தொழில்ஸ்தானாதிபதியாக புதன் வர்றது. புதன் தொழில்ஸ்தானாதிபதி வர்றது பெரிய கம்பச்சொத்திரம் இல்லையே. கன்னிராசியில் பிறந்தவங்களுக்கு கூட தான் புதன் தொழில்ஸ்தானாதிபதி, வாஸ்தவம் தானுங்க. ஆனால் தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படின்னா, பத்தாவது பாவகத்தில் வரக்கூடிய புதன் ஆட்சி பெறுவார், உச்சம் பெறுவார், மூல திருகோணம் அடைவார். வேறு யாருக்குமே அந்த பிராத்தம் கிடையாது. தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு அந்த பிராத்தம் உண்டு. தனுசு ராசிக்கு ஏழாவது பாவகத்தில் தனுசு ராசியாதிபதினு சொல்லக்கூடிய அந்த குரு தன்னுடைய சுயசாரத்தில் இருக்கையிலே தொழில்ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய புதன் ஆட்சி உச்சம் மூல திருகோணத்தில் இருந்து உங்கள் ராசிக்கு நான்காவது பாவகத்தை பார்க்கக்கூடிய தருணம், குருவுடைய வீடான உங்கள் ராசி நான்காவது பாவகத்தை பார்க்கக்கூடிய தருணம் பிரமாதமான நேரம். தொழிலில் இரட்டிப்பு கிடையாது, பத்து மடங்கு வளர்ச்சி கொடுக்கும் ஐயா. பத்து வருஷமாக ஒரு தொழில் செய்துக்கிட்டு இருந்தேன் ஒரு நிறுவனத்தில், அந்த வேலையிலேருந்து என்னை நிப்பாட்டி போட்டாங்க, கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கிறேன். வேண்டாம், அங்கேயே இருந்திருந்தீங்கன்னா யாரோ பிழைக்கிறதுக்கு எவனோ பிழைக்கிறதுக்கு நீங்கள் காரணமாக இருந்திருப்பீங்க. வேண்டாம், உங்களுடைய உழைப்புக்கு தகுந்த உயர்வு வரணும்னா இந்த நேரத்தில் சுய தொழில் செய்யுங்க.
இல்லை அங்கே இருந்திருந்தால் கிணத்துல போட்ட கல் மாதிரி இருந்திருப்பீங்க. இந்த வாரத்தில் வேறு ஏதாவது ஒரு பெரிய நிறுவனத்தில் வேலை கிடைக்கும். குண்டு சட்டியில் குதிரை ஓட்டிக்கிட்டு இருந்த நமக்கு, ஒரு ஏரியில் ஒரு குளத்துல போய் மீன் பிடிச்சிட்டு இருந்த நமக்கு கடலில் சமுத்திரத்தில் போய் மீன் பிடிக்கிற மாதிரி ஒரு அமைப்பு ஏற்படுத்தும். ஆக இது நல்ல நேரம் ஐயா. தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு உண்மைக்கே இது நல்ல நேரம். உத்தியோகத்தில் இருக்கிற சங்கடங்கள் முழுமையாக சரியாகும். திருமணஸ்தானத்தில் இருக்கக்கூடிய மூல நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறேன், கல்யாணம் நடக்கலை. ஏழாவது பாவகத்தில் இருக்கக்கூடிய குரு உங்கள் ராசியை பார்ப்பதால் திருமணத்தில் இருக்கக்கூடிய முக்காவாசி தடையில் நீக்கிடும். பொருளாதார ரீதியாக நிம்மதி சந்தோஷம் அடைஞ்சிடலாம். மன அழுத்தம் நீக்கும், நிம்மதி சந்தோஷம் உருவாக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படும். இதில் இந்த லாபஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் ஒன்பதாவது பாவகத்தில் இருக்க, அசுரகுருன்னு சொல்லக்கூடிய சுக்கிரனும் தேவகுருன்னு சொல்லக்கூடிய குருவும் இருவரும் உங்கள் ராசிக்கு மூன்றாவது பாவகத்தை பார்ப்பதால் அண்ணன் தம்பிகளுக்குள்ளே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் சரியாகும். உங்களுடைய முன்னேற்றத்துக்கு முட்டுக்கட்டையாக இருக்கக்கூடிய தடைகள் நீங்கும். ஐயா சாதிக்கிறதுக்கு உண்டான நேரம் ஐயா இந்த நேரம். சாதிச்சுட்டு சொல்லுங்கள், நான் வந்து இப்படி தான் நடக்கும் இப்படி தான் செய்யுன்ற விவரம் சொல்லியிருக்கிறேனுங்க. அனுபவிச்சவங்க அனுபவிச்சு அடுத்த வாரம் இறுதியில் எனக்கு ஒரு முடிவு சொல்லுங்கள், ஐயா நீங்கள் சொன்னது நடந்தது அல்லது நடக்கலைன்ட்டு. உங்களுடைய சுய ஜாதகம் எப்படி இருக்குது, எந்த மாதிரி இருக்குதுன்னு எனக்கு தெரியாது. உங்களுடைய சுய ஜாதகத்தை முழுமையாக நான் பார்த்துக்கிடணும், பார்த்து சொல்லணும்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய ஜாதகத்தை அனுப்பி வைங்க வாட்ஸ்அப்பில். பிரமாதமாக எல்லா விதமான தகவலும் நான் தரணுங்க. தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த பதிவு பயனுள்ள பதிவாக இருக்குன்னு நான் மனசார நம்புகிறேன். மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான தருணத்தில் தனுசு ராசியில் பிறந்த உங்களை சந்திக்கிற வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களை வீட்டு ஜோதிட நண்பனான மா காளிதாஸ் மணிகண்டன். திருச்சிற்றம்பலம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.